Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். மைத்ரேய முகூர்த்தம் நாளை 9/4/2024 அன்று வரும் மைத்ரேய முகூர்த்தம் என்பது மிகவும் விசேஷம். கடன் தொல்லைகள் நீங்க வணங்க வேண்டிய கடவுள் முருகர். செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை செவ்வாய் ஓரையில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதேபோல் செவ்வாய்க்கிழமை கடன் அடைக்க மிகவும் உகந்த நாள் என்று கூறப்படுகிறது. இந்த நாளிலே மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருப்பது மிகவும் சிறப்பு பலனை நமக்கு தரும். நாளை 9/4/2024 செவ்வாய்க்கிழமை காலை 7:32 மணி முதல் 8:06 மணி வரை மேஷ லக்கினம் அஸ்வினி நட்சத்திரத்துடன் வரும் இந்த மைத்ரேய நேரத்தில் கடன் தொகையில் ஒரு சிறு தொகையை கடன் கொடுத்த நபரிடம் கொடுக்க முடிந்தால் கொடுங்கள். முடியவில்லை என்றால் இந்த நேரத்தில் அந்த சிறு தொகையை ஒரு கவரில் அவரின் பெயர் எழுதி அதில் இந்த தொகையை போட்டு வைத்து அவருக்கு கொடுக்க முடியும் போது இந்த கவரில் போட்டு வைத்த தொகையையும் சேர்த்து கொடுங்கள். இப்படி மைத்ரேய முகூர்த்தத்தில் தொடர்ந்து செய்து வந்தால் கடன் தொகை அடைக்க வழி பிறந்து நம்முடைய கடன் விரைவில் அடைந்து காணாமல் போய்விடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.